ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. மங்களவாரம் சொல்லிட வேண்டும் மங்கள சண்டிகை ஸ்லோகம். இதை ஒன்பது வாரம் சொல்லுவதாலே உமையவள் திருவருள் சேரும், உமையவள் திருவருள் சேரும். படைப்பவள் அவளே, காப்பவள் அவளே, அழிப்பவள் அவளே சக்தி. அபயம் என்று அவளை சரண் புகுந்தாலே அடைக்கலம் அவளே சக்தி. ஜெய ஜெய சங்கரி கௌரி மனோகரி அபயமளிப்பவள் அம்பிகை பைரவி. சிவ சிவ சங்கரி சக்தி மகேஸ்வரி திருபவள் திருவருள் தருபவள் தேவி, திருவருள் தருபவள் தேவி. கருணையில் கங்கை கண்ணனின் தங்கை கடைக்கண் திறந்தால் போதும் வல்வினைகள் ஓடும் வளர்பிறையாகும். அருள்மழை பொழிபவள் நாளும் நீல நிறத்தோடு ஞாலம் வளர்த்தவள் காளி என திரிசூலம் எடுத்தவள் பக்தருக்கெல்லாம் பாதை கொடுத்தவள். நாமம் சொன்னால் நன்மை தருபவள், நாமம் சொன்னால் நன்மை தருபவள். ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும். தர்மம் காக்கும் தாயும் அவளே தரிசனம் கண்டால் போதும் கர்ம வினைகள் ஓடும், சர்வ மங்களம் கூடும். பொற்கரங்கள் பதினெட்டும் நம்மை சுற்றி வரும் பகை விரட்டும். நெற்றியிலே குங்குமப் பொட்டும் வெற்றி பாதையை காட்டும். ஆயிரம் கரங்கள் உடையவளே ஆதிசக்தி அவள் பெரியவளே. ஆயிரம் நாமங்கள் கொண்டவளே தாய்போல் நம்மை காப்பவளே. சங்கு சக்கரம் வில்லும் அம்பும் மின்னும் வாளும் வேலுடன் சூலமும் தங்க கைகளில் ஏந்தி நிற்பாள். அம்மா தங்க கைகளில் ஏந்தி நிற்பாள். சிங்கத்தின் மேல் அவள் வீற்றிருப்பாள். திங்களை முடிமேல் சூடி நிற்பாள். மங்கள வாழ்வும் தந்திடுவாள். மங்கையர்க்கரசியும் அவளே, அங்கையர் கன்னியும் அவளே. மங்கையர்க்கரசியும் அவளே, அங்கையர் கன்னியும் அவளே. காட்சி தந்து என்னை ஆட்சி செய்வாய் அம்மா. காட்சி தந்து என்னை ஆட்சி செய்வாய் அம்மா. மாட்சி எல்லாம் வாழ்வில் சேர்ந்திட கனிவுடன் மண்ணிலே நின்றாடும் அம்பலவாணருடன் காட்சி தந்து எம்மை ஆட்சி செய்வாய் அம்மா. அங்கொரு பாகனும் அளந்த என் தாயே, அங்கொரு பாகமாய் அமைந்த என் தாயே, ஆனந்த மாமயிலே தேன் மதுரக்கனியே, மஞ்சள் குங்குமத்தில் மகிழ்ந்திடும் அமையே, மரகத மயில் உருவ தேவி, தவத்திரை காட்சி தந்து எம்மை ஆட்சி செய்வாய் அம்மா. காட்சி தந்து எம்மை.